வணக்கம், நான் உங்க பத்ரா. பூவே செம்பூவே நெடுந்தொடர திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் இரவு 7 மணிக்கு நம்ம kalaignar TV வழியா உங்க இல்லத்துக்கு வரப்போறேன்.
மனசாட்சியுடன் வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கம். ஆற்றல் உள்ள வீரர்கள் ஆடுகளத்தில் இல்லை, அன்பார்ந்த ஆளுநர்கள் ஆட்சி பீடத்தில் இல்லை, பண்பார்ந்த பாமரன் பதவியில் இல்லை, உழைப்பவனுக்கேற்ற ஊதியம் இல்லை, புறமுதுகு காட்டுபவனுக்கோ போர்க்களத்தில் தலைவர் பட்டம், பிறர் சொத்தை உறிஞ்சுபவனுக்கோ ஊரெல்லாம் சொத்து. ஆக மனசாட்சியுடன் வாழ்பவர்களோட வாழ்க்கை இன்னைக்கு மகிழ்ச்சி இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு. 10 பசங்களுக்கு MBBS சீட்டு எப்படிடா கொடுத்தேன்னு காமராசருக்கு 100 அப்ளிகேஷன் வந்தபோது சீஃப் செக்ரட்டரியும் மற்ற அமைச்சர்களும் கேட்டிருக்காங்க. அதுக்கு காமராசர் சிரிச்சுக்கிட்டு, அது ரொம்ப சாதாரணம், 100 அப்ளிகேஷனையும் எடுத்தேன், 10 நிமிஷம் தான் அப்பனோட கையெழுத்து காலத்தை பார்த்தேன், 10 பேர் தான் கை நாட்டு வச்சிருந்தான், கை நாட்டு வச்ச அப்பனோட புள்ள தான் இந்த ஊருக்கு மருத்துவர் ஆகணும்னு நினைச்சேன், அதான் சீட்டை கொடுத்தேன்னு சொன்னாரியா. ஆனா இன்னைக்கு கை நாட்டு வைக்கிற அப்பனோட பிள்ளைங்களுக்கு சீட்டு கொடுக்கறது இல்ல, கையூட்டு வைக்கிற அப்பனோட பிள்ளைங்களுக்கு தான் இன்னைக்கு சீட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
நீட்டுனா தான் இன்னைக்கு மருத்துவ படிப்பே படிக்க வேண்டியிருக்கு. உண்மையிலே தமிழர்கள் எப்படி ஜல்லிக்கட்டை போராடி ஒழித்தோமோ அதுபோல நீட்டுக்காக தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டிய காலம் வெகு விரைவில் தொடங்கி இருக்கிறது. ஜல்லிக்கட்டை ஒழித்த தலைவன், ஜல்லிக்கட்டை மீண்டும் பெற்றுக் கொடுத்த தமிழன் நீட்டை ஒழிப்பதற்கும் அதுபோல மெரினாவில் அல்ல வேறு எந்த இடத்திலாவது கூடி அந்த நீட்டிலிருந்து தமிழக மக்களை விரைவில் விடுவிப்பான் என்பது என்னுடைய ஆழமான நம்பிக்கை.
ஐயா, இன்னைக்கு மக்கள் எல்லாரும் மனசாட்சியோடு தான் வாழ்றாங்கன்னா காஷ்மீர்ல புல்வாமா தாக்குதல்ல 40 ராணுவ வீரர்கள் இறந்திருக்க மாட்டாங்க. பொள்ளாச்சி மட்டும் இல்ல, இன்னைக்கு பல இடங்கள்ல பாலியல் பலாத்காரம் நடந்திருக்காது. ஊர் ஊராய் சுற்ற தெரிந்த தலைவர்கள் விவசாயிகளோட பிரச்சனையை கேட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு டெல்லியில 6 மாத கால போராட்டம் நடந்திருக்காது. ஐயா, இந்த டாஸ்மார்க் அழிக்க நம்ம எவ்வளோ பேர் எவ்வளவோ போராடணும். ஆனால் ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கிற பையன் அதை ரெண்டே வரி கவிதையில எழுதி முடிச்சிட்டான். என்னில் இருப்பவையெல்லாம் நீ குடித்து விட்டாய், எனவே நான் காலி, உனக்குள் நான் வந்து விட்டேன், இனிமே நீ காலி. ஐயா, 40 வருடத்துக்கு ஒரு முறை குளத்திலிருந்து வெளியே வர அத்திவரதர்கிட்ட மட்டும் போய் கேட்டா தண்ணி பிரச்சனை தீராது. யாரெல்லாம் மனசாட்சியோட குளங்களையும் ஏரிகளையும் ஆறுகளையும் அழிக்காம அதை பராமரிச்சுட்டு வரோமோ அப்பதான் என் தண்ணி பிரச்சனை தீரும். ஆன்மீகவாதியாய் பண்டிகை நடத்தினோம், அரசியல்வாதியாய் கட்சி நடத்தினோம், இலக்கியவாதியாய் ஏடு நடத்தினோம், பகுத்தறிவுவாதியாய் கூட்டம் நடத்தினோம். எப்போது மனிதனே மனசாட்சியோட வாழ்க்கை நடத்தினோம்.
ஐயா, இன்னைக்கு எல்லாத்துலயுமே கலப்படம். பாலில் தண்ணி கலப்படம், மைதா மாவுல மரவள்ளி கிழங்கு மாவு கலப்படம், தேனில் சக்கரை பாகு கலப்படம், அரிசியில பிளாஸ்டிக்கு, முட்டையில பிளாஸ்டிக்கு, மிளகுல பப்பாளி விதை கலப்படம்ட்டு இன்னைக்கு பிரியாணியில கூட ஆட்டுக்கறியா நாய்க்கறியான்னு தெரியல. ஆக காலையில குடிக்கிற பால்ல இருந்து நைட்டு ஊட்டி சாப்பிட்ற தோசை மாவு வரைக்கும் இன்னைக்கு கலப்படம் கலந்துருக்குன்னா காரணம் மனுஷங்கிட்ட மனசாட்சியை காட்டிலும் குறுக்கு வழியில சம்பாதிக்கணும்ன்ற ஒரு பேராசை இன்னைக்கு அதிகமாகி போயிடுச்சா. ஒரு விளக்கு மற்றவர்களுக்கு இருட்டை அழித்து வெளிச்சத்தை கொண்டு வருகிறது. நாமும் மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் விளக்காக மாற வேண்டும். ஒரு விளக்கு எரிவதற்கு தேவை எண்ணெய், திரி, தீ. இதை சேர்த்து சொன்னீங்கன்னா எண்ணெய் திரு தீ. உன்னை திருத்திக் கொள்ளும் போதெல்லாம் நீ மற்றவர்களுக்கு விளக்காக மாறுகிறாய். ஆக வாழ்வது எளிது, மனசாட்சியுடன் வாழ்வது அரிது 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 என்று கூறி நடுவர் மனசாட்சியுடன் தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.